ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, என்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்றால் உனக்காக ஒரு நல்ல விஷயத்தை சொல்லத்தான் என்பதை தெரிந்து கொள் தங்கமே. உன் பல நாள் சோகத்திற்கு இன்று முடிவு வந்துவிட்டது. அழகான வாழ்க்கையோடும் அமைதியான சூழ்நிலையிலும் நீ ஆனந்தமாய் வாழப் போகிறாய். நீ இவ்வளவு சோகத்தில் சந்தோஷமாக இருந்தாயல்லவா? எல்லாவற்றையும் கடந்து வந்தது சாதாரண விஷயம் அல்ல. நிறைய கஷ்டம், பிறர் உன்னை எவ்வளவோ அவமானப்படுத்தியும் நீ அதை பொருட்படுத்தாமல் கவனமாக அவர்களின் சூழ்ச்சியில் இருந்து தப்பித்து வந்து விட்டாய். உன் பொறுமை என்னை பூரிக்க வைத்து விட்டது. உன் நம்பிக்கை என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டது. உண்மையிலேயே நீ என் பிள்ளை என்பதை நிரூபித்து விட்டாய். பிரச்சனையை கண்டதும் பிறர் போல் ஓடி ஒளிந்து கொள்ளாமல், மனம் தளராமல், மனம் இடிந்து போகாமல் நிதானமாக செயல்பட்டு இன்று அத்தனை தடைகளையும் மீறி வந்துவிட்டாய். தயாராக இரு தங்கமே. யாருக்கும் தெரியாமல் தனிமையில் கண்ணீர் சிந்தினாலும் என் மீது அசையாத நம்பிக்கை வைத்திருந்தாய். அந்த நம்பிக்கை என்னை மிகவும் சந்தோஷப்பட வைத்து விட்டது. என் மனம் குளிர்ந்து விட்டேன். என் குழந்தையே, அமைதியாக இரு. காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது. உன் வேண்டுதல்கள் எதை பற்றி இருந்தாலும் உன் அப்பா நான் நிறைவேற்றி தருகிறேன். புன்னகை முகத்தோடும் தூய்மையான மனதோடும் என்னிடம் உனக்கு வேண்டியதை கேள். யார் என்னை முழுமையாக நம்புகிறார்களோ அவர்களுக்குத்தான் நான் காட்சி அளிப்பேன். என் மீது அளவிற்கு அதிகமான நம்பிக்கை வைத்ததால் தான் நான் இந்த பதிவின் மூலம் காட்சி அளிக்கிறேன். போதும் என்ற மனதுடன் வாழ கற்றுக்கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் பொறாமை நய வஞ்சகம் கொள்ளாதே. உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் கூடிய விரைவில் வரும். உலகில் அனைவருடைய வாழ்க்கையிலும் எல்லா பிரச்சனையும் இருக்கத்தான் செய்கிறது. யாரும் பிரச்சனை இல்லாமல் இல்லை.
உன் கவலைக்கும் காயத்திற்கும் நான் மருந்து தருகிறேன். நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்னை சரணடைந்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். குழந்தைக்கு பொறுமையாயிரு. எல்லாவற்றிற்கும் ஆரம்பம் நீடிக்கிறது என்றால் முடிவு என்பது நிச்சயம் உண்டு. இந்த நாள் வரமான நாளாக அமைய போகிறது. உன் பொறுமை உன்னை ஒரு நாள் உயர்த்தும். உன்னை ஒருபோதும் தனிமையில் தவிக்க விடமாட்டேன். உன்னை எப்பொழுதும் நான் கீழே விடமாட்டேன். நீ எப்பொழுதும் மன மகிழ்ச்சியை காண்பாய். என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. தங்கமே, பயப்படாமல் இரு. உன்னை சுற்றியுள்ள போலியான உறவுகளை பற்றி தெரிந்து கொள் செல்லமே. உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டியது கிடைக்கவில்லை. என் கூடவே இருப்போரும் என்னை புறம் பேசுகிறார்கள். என் மீது யாரும் அன்பு வைக்கவில்லை. என்னை யாரும் பிடிக்கவில்லையே என்று என்னிடம் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். யாருக்கும் உன்னை பிடிக்காமல் போகாது. என் தங்கமே, உன்னை சுற்றி இருப்போரை பார்த்து ஏன் கவலைப்படுகிறாய்? உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். பிறரை பார்த்து வாழாதே. எந்த கவலையாக இருந்தாலும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதற்காகவும் அழுது புலம்புவதை நிறுத்து. பின் எந்த சோகமும் உன்னை அண்டாது. உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு எது தேவை என்று எனக்கு தெரியும். போலியானவர்கள் பேச்சை கேட்டு வருந்தாதே. உன்னை அழ வைக்க வேண்டும் என்றே உன்னை காயப்படுத்துகிறார்கள். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொஞ்சம் கவனமாக நடந்து கொள். உன் வாழ்க்கை என்றும் வீண் போகாது. உன் வாழ்க்கையை வீணாக விடுவேனா? உன் அப்பா என் செல்லமே, நீ உன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்க பழகு. அதை விட்டுவிட்டு வீணாக தேவையில்லாமல் பிறர் காயப்படுத்துகிறார் என்று கஷ்டப்படுகிறாய். உன்னை அழ வைக்க வேண்டும் என்பதற்காகவே உன்னை கேலி செய்கிறார்கள், புறம் பேசுகிறார்கள். என் தங்கமே, எவரும் மற்றவர் கஷ்டப்பட வேண்டும் என்றுதான் நினைப்பார்களே தவிர நன்றாக இருக்க வேண்டும் அப்படி என்று யாரும் நினைப்பதில்லை இவ்வுலகில். இப்பொழுது இருக்கும் இப்பொழுது இருக்கும் காலகட்டத்தில் நான் மட்டும் நன்றாக இருந்தால் போதும் என்றுதான் நினைக்கிறார்கள். அப்படி இருக்கையில் நீ எதற்காக மற்றவர்கள் பேசுவதை நினைத்து வருத்தப்படுகிறாய் செல்லமே? வீணாக கவலைப்படுவதை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. உன் அப்பா நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். பயப்படாதே செல்லமே. என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. என் செல்லமே, உன்னை நான் என்றும் என் மனதில் வைத்து பாதுகாப்பேன். இது போதாதா உனக்கு? வேறு என்ன வேண்டும் உனக்கு? உன் அப்பா நான் உன்னை கைவிட மாட்டேன். சந்தோஷமாக இரு, சந்தோஷமாயிருப்பாய். ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, நான் உன் கரங்களை இறுக பற்றி கொண்டேன். நம்பிக்கையோடு உன் முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் மட்டும் ஏறு. உன்னை நான் என் கரங்களில் ஏந்தி உன்னை அழைத்துச் செல்லுவேன். உன் வெற்றி பாதையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக இருந்தாலும் முழு மூச்சாய் போராடு. தன்னம்பிக்கையோடு ஓடு. நிச்சயம் வெற்றி பெறுவாய். நடக்கையில் காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கஷ்டமும் துரத்தி கொண்டேதான் இருக்கும். நீயே உதறி தள்ளும் வரை. சத்தியமாக சொல்கிறேன், உன் குடும்பத்தையும் நான் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். நான் இருக்கும் போது என் பிள்ளைக்கு வீண் பயம் எதற்கு? பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சிறந்த ஆயுதம் பொறுமைதான். எந்த சூழ்நிலையிலும் பொறுமையோடும் நிதானமாகவும் போராடு. நீ நீயாகவே இரு. மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி பேச வேண்டும் என்றால் பொய்தான் பேச வேண்டும். மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி இருக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். என் குழந்தையே, உன் புன்னகையும் உன் மௌனமும் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும். மௌனம் பல பிரச்சனைகள் வருவதை தடுக்கும். கூட்டத்தில் நிற்பது எளிது, ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும். என் குழந்தையே, உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் இருக்கும். இவற்றில் எதுவும் இல்லை என்றால் அந்த அன்பு வெறும் நடிப்பாகத்தான் இருக்கும். பேசும் வார்த்தைகளை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் அதிகம். குழந்தையே, சில இடங்களில் உன் திறமைகளை மறைக்க வேண்டும்.
இல்லையே அதிக பணிச்சுமைக்கு ஆளாகக்கூடும். என் குழந்தையே, சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது வெற்றி அடைகிறாய், சிலரோடு ஒப்பிடும்போது தோல்வி அடைகிறாய். எவருடனும் ஒப்பிடாமல் இரு, மகிழ்ச்சி அடைவாய். ஓடுபவனுக்கு பல வழிகள் உண்டு குழந்தையே, ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே வழிதான். ஓடுபவன் பின்னால் தான் ஓட வேண்டும். குழந்தையே, துரத்துபவனாக இருக்காதே, ஓடுபவனாக இரு. என் செல்லமே, நம்மை தவறாக நினைத்து விட்டார்களே என்று வருத்தப்பட்டு புலம்புவதை விட நம்மை இவ்வளவுதான் புரிந்து கொண்டார்கள் என்று விலகுவது சிறந்த பதிலடி. உன்னை வழி நடத்த அறிவை பயன்படுத்து, உன்னை வழி நடத்த அன்பை பயன்படுத்து. உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இந்த மூன்று பேரை மட்டும் மறந்து விடாதே. கஷ்டத்தில் உதவியவன், கஷ்டத்தில் உதவாதவன், அந்த கஷ்டத்திற்கு காரணமானவன். இனி உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் மறையட்டும். இனி உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கும். உன்னை உன் அப்பா தேடி வந்து இருக்கின்றேன் தங்கமே. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது அப்பா, என்னை எல்லோரும் வெறுத்து ஒதுக்குகிறார்கள், எனக்கு இந்த பூமியில் வாழ விருப்பமே இல்லை என்று எந்த நேரமும் அழுது புலம்பிக் கொண்டே இருக்கிறாயே. என் குழந்தையே, அழுது புலம்பி விட்டால் எல்லாம் மாறிவிடுமா என்று யோசி. உன்னை எப்பொழுதும் எதற்கும் அழக்கூடாது என்றுதானே கூறியிருக்கின்றேன். நீங்கள் கூறியது என்னவோ உண்மைதான் அப்பா, ஆனால் என்னை பிடிக்கவில்லை, எங்கேயாவது போ என்று சொல்லி திட்டுகிறார்களே, நான் என்ன செய்வேன்? பிடிக்காத இடத்தில் இருந்து என்ன செய்வது அப்பா, நான் எங்கு போவேன் என்று தினமும் புலம்புகிறாய். என் குழந்தையே, உன் அப்பா நான் என்ன சொல்கிறேன் என்பதை கேள். யார் உன்னை ஒதுக்குகிறார்களோ அவரே வந்து உன்னிடம் பேசும்படி நீ அவர் முன் நின்று ஜெயித்து காட்டு. அவர்கள் முன்னே இருந்து தனிமையில் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. பின்பு உனக்கே தெரியும், யாருடைய தயவும் எனக்கு தேவையில்லை என்று உன் மனம் உணரும். உன் சொந்த காலில் நின்று தைரியமாக போராடு. பின் நீ யாருக்கும் அடிமையாக இருக்க தேவையில்லை. உன் வாழ்க்கை உன் கையில்தான் இருக்கிறது. அதை சந்தோஷமாக வாழ வேண்டுமென்றால், கண்ணீரோடு வாழ வேண்டுமானாலும் நீயேதான் தீர்மானித்து வாழ முடியுமே தவிர வேறு யாராலும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும் உரிமை இல்லை.
குழந்தையே, நல்லது எதுவாக இருந்தாலும் அந்த வாழ்க்கை உனக்கு எந்தவித தீங்கையும் விளைவிக்காது. உன் அப்பா நான் இருக்கிறேன் குழந்தையே. உன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை என்று நினைத்து வருத்தப்படுவதை விட்டுவிடு. உனக்கு எது சரியான பாதை என்று தெரிகிறதோ அதன்படியே செல். உன் தந்தைக்கு என் பிள்ளையாகிய எல்லோரையும் எனக்கு பிடிக்கும். என் செல்ல குழந்தையே, நீ உன்னை என்றும் வருத்தி கொண்டே இருக்க தேவையில்லை. உன்னை நான் என் கைகளில் வைத்து தாங்குவேன். என் குழந்தையே, செல்லும் பாதை சரியான பாதையாகும். எதற்கும் யாருக்காகவும் வருத்தப்படக்கூடாது என்று உன் அப்பா சொல்கிறேன். சரியா? புரிந்து கொண்டாயல்லவா? அழுகையும் கண்ணீரும் இனிமேல் உன் அப்பா உன் முகத்தில் காண முடியாது அல்லவா? குழந்தையே, எனக்கு வாக்குறுதி கொடு. என் ஆலயத்திற்கு வந்து இனி நான் அழமாட்டேன், எல்லாவற்றையும் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் அப்பா என்று வருவாய். நீ என்னிடம் வாக்குறுதி கொடுக்க என் மீது நீயும் நம்பிக்கையோடு இரு. இந்த அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.